adventure கேட்டுட்டு வந்துட்டோம். என்னங்க?
தனியாருக்கு சொந்தமான இடம். அத்துமீறி உள்ளே நான்
என்ன இருங்களா வரேங்கண்ணா.
போனோம் போனோம்.
Adventure start from here. அருவியினுடைய sound கேட்குதா உங்களுக்கு? சும்மா அப்படியே காதை கிழிக்குது. ஸோ நாங்கள் இன்னும் போயிட்டே இருக்கோம். 4 கிலோமீட்டர்லாம் கிடையாதுங்க, இது 5 கிலோமீட்டர் மேலே வருது. ஃபாரஸ்ட்குள்ளே போயிட்டே தான் இருக்கேன் நான்.
இல்லை பச்சை
அருவி இன்னும் வரல, சத்தம் மேலே இருந்து கேட்டு தான் இருக்கு.
வந்தாச்சுண்ணா வந்தாச்சுண்ணா வந்தாச்சுண்ணா.
வந்தாச்சு வந்தாச்சு, கிட்ட போய் காமிக்கிறேன்.
ஓடு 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 ஓடு.
இருக்கு எட்டி இல்லைடா.
ஏன்னா நானே நிற்க முடியாம ஓடி வரேன். அட்டு அப்பாண்ணா பிரபாண்ணா.
மக்களே, நான் இவ்வளோ சீக்கிரம் இதெல்லாம் பார்க்கறது கொடுத்து வச்சுக்கிறேன் தெரியல.
அண்ணா ஐயோ நான் ஆடு சாமி. ஏ நான் போறேன் உள்ள.
வா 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 வா
டைம் பாருண்ணா கரெக்டா. ஏ நான் உள்ளே போக போறேன்.
வா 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 வந்துக்கிட்டே இரு. வா வா.
சரியான
சரியானது. பாரு பாரு பாரு.
அடேங்க அப்பாண்ணா. இறுதியாக நான் கழட்டலையா?
சுவாமி. மக்களே, ரியல் adventure க்குள்ள நான் போய் என்ட்ராக போறேன். அப்படி நீ உள்ள வரியா? பேண்ட்டை மடிச்சிட்டு அங்க வா, அங்க வா, அங்க வந்துரு.
செல் எடுத்துட்டே வா, செல் எடுத்துட்டே.
அதுக்கப்புறம்
தெரியலண்ணா. ஆமா.
ஏய், நீ அங்கே அங்க வா, அங்க வா, அங்க வா. நீ அப்படி மேலே ஏறி வா, கேட்டு வா.
ஏன் இதுல போக முடியாதா?
ஏய், மொபைல் உழுவாது இல்ல?
இல்ல
இல்ல இல்ல, வர வர.
அப்போ சாமியனா.
ஐயோ, ஏய், கொட்டிலாம் எரியுதுடா.
எடுக்கிறா, நான் மூழ்கி எந்திரிக்கிறேன். என்னை எடுத்து அப்படியே ஃபால்ஸ் அங்க மேல வரையில எடு.
ஆ okay okay. சரி வரும்போது இந்த பக்கம்.
மண்டையில வலிக்குதா?
இரு, இரு. இங்க இங்க வந்து எப்படி கால் வச்ச?
அங்குள்ள போ.
4 ஃபால்ஸ் நான் வச்சு
4 ஃபால்ஸா? இதுவா?
இரு. என்ன அடிச்சுட்டு போகுதுண்ணா? இரு, கால் ஊதி வைக்கிறேன். வீடியோ. என்ன
வேற லெவல், வேற லெவல். இதை விட ஒரு இயற்கை ஆடம்பரம் எனக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ அவ்வளோ அற்புதமான காட்சி, பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டோம்.
செம்மையான காட்சி. ஆ இது
கூக்கல் ஃபால்ஸ். ஐயோ, கூக்கல் ஃபால்ஸ்ல குளிச்சு முடிச்சுட்டு எல்லாம் நடுங்குது, மண்டையெல்லாம் வலிக்குது, அந்த அளவுக்கு தண்ணி சில்லா இருக்கு. குளிச்சு முடிச்சிட்டோம். வா, கைக்கெல்லாம் நடுங்குது எனக்கு, என்னால் எடுக்க முடியல, அந்த அளவுக்கு சில்லுன்னு இருக்கு. ஆ <laughs>
தெரியாதா?
ஃபால்ஸ்லேருந்து நாங்கள் இப்போ வந்து விடை பெறுகிறோம். குளிச்சு முடிச்சாச்சு. போலாங்கண்ணா போலாங்கண்ணா.
இல்லாம அதை வந்து இது பண்ண மாட்டேங்கிறீங்களா?
அப்படியே
இங்கிட்டு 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 போ போ, நீ போ, நீ போ.
குளிச்சுட்டு அங்கே வந்து போயிட்டு இருக்கப்போ அருவி வந்து அங்கே இருக்கு. வேற லெவல் adventure, சும்மா பயங்கரமாக இருந்துச்சு. முள்ளு குத்துதுற கேஸை பார்த்து போடா.
ஏதாவது விலங்குலாம் இந்த பக்கம் ஏதாவது வருங்களா?
என்னதுன்னா விலங்கா? அதான் எலி யானை வருமாமே
யானை யானை இந்த கரிவலெல்லாம் வராது.
சொன்னார் இவரு, யானை வரும்னு. மக்களே, நான் இப்போ தான் குளிச்சு முடிச்சுட்டு வந்தேன். அந்த கூக்கல் ஃபால்ஸில் குளிச்சுட்டு வேறு லெவல் adventure உங்க. இதெல்லாம் வந்து இதை வந்து அனுபவிக்கணும். இதுதான் மிகப்பெரிய ஒரு சூப்பரான அட்வென்ச்சரான விஷயம். வந்து மூணு பேரும் குளிச்சு முடிச்சிட்டோம். ஸோ மேலே ஏறிட்டு இருக்கேன். நாக்கு தள்ளுது. வாட்டர் பாட்டில் இல்லாமலாம் வந்துடாதீங்க இங்கே. அப்படி வந்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயே மடிஞ்சு விழுந்துருவீங்க. அந்த அளவுக்கு தண்ணி தேக்கும். ஏன்னா கீழே போனீங்கன்னா உங்களை அறியாமல் நீங்கள் வந்து தண்ணி பார்த்தோன்னே குதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. எப்படி கிணைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுவும் கூட்டமாக இருந்தாலும் கிணைக்க ஆரம்பிச்சிருவீங்க. கொஞ்சம் கூட ஏற முடியாதுன்னா 5 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட வரும். நீங்கள் அந்த ஸ்லோப்பாக ஏறணும். அதுவும் ஸ்டெப்ஸ் இல்லாமல் அந்த கரடு முரடான பாதைகள் ஏறும்போது பயங்கரமான ஒரு டயர்டாயிரும். ஆல்ரெடி கீழே டயர்டாயிரும் உங்களுக்கு குதிச்சு முடிச்சுட்டு வரும்போது. ஸோ அப்படிங்கும்போது எனர்ஜி வேணும்னா வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. ஏதோ வாழைப்பழம், ஸ்நாக்ஸு, சாக்லேட்ஸ் எடுத்து வந்துடணும். எடுத்து வந்தோம்னா கொஞ்சம் இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து எனர்ஜிஸ் கிடைக்கும். ஸோ அதுக்காக சொல்கிறேன். ஓகே, இன்னும் மேலெல்லாம் போவேன். இந்த வீடியோவில் எடுக்கிறதெல்லாம் போஸ்ட் பண்ணுறேன் நான். ஆக்சுவலாக இப்போ தான் வந்து ஆனால் ஒரு 20% ஏறிப்போமா,
இப்பதான் 70% பாக்கி இருக்கு.
ஒரு 30% ஏறி இருக்கும். 30% 25% தான் ஏறி இருப்போம். எனக்கு இப்போ முட்டிக்காலாம் செத்து போச்சு. இங்கேயே படுத்து தூங்கிட்டு சாப்பிட்டு, ஏன்னா இங்கேயும் நிறைய வீடு இருக்குது. அப்புறமா எந்திரிச்சலாம் தான் இருக்குது. இத்தனைக்கும் நான் ரெகுலராக gym ஒர்க் அவுட் பண்ணுறேன், ஸ்போர்ட்ஸில் இருக்கேன், விளையாடுறேன், ஒரு ஃபிட்டாக இருக்கேன். முடியல, நடக்க முடியல. ஏன்னா கீழே இறங்கி போய் வரப்போ நமக்கு அந்தளவுக்கு முட்டி வலிக்குது. இந்த கேஸை துண்டு தொடச்சிக்கோ.
அந்த அளவுக்கு டயர்டாக இருக்குது. அது இல்லாமல் இந்த பை வேறு, இந்த பை ஃபஸ்ட்டு எம்டியாக தான் இருந்துச்சு. எம்டினா ட்ரை கிளாத்ஸாக இருந்துச்சு. தண்ணியில் ஆடணுமா, அந்த துணியை வந்து புழிஞ்சு போட்டப்போ வெயிட் ஏறிடுச்சு. ஏன் தலையில் வந்து அந்த 3 பேரும் வந்து கட்டிட்டு போயிட்டாங்க. இதானே எடுத்து வந்த, நீ எடுத்துகிட்டு வா அனுபவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. ஸோ அதான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். இந்த மாதிரி உங்கள் கேங் யாரையும் கூட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க,
இதுவும் ஒரு அனுபவம்டா.
அனுபவம் தான். எப்பயுமே நான் அனுபவம் சொல்லி போய் நம்ம அனுபவம் தட்டி விட்டாங்க நம்மளைய. அதாவது உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு துண்டு ஒரு ஜட்டி தோல்லையோ ஒரு பாக்கெட்டோ வச்சுட்டு வந்துடுங்க. இல்லையா குளிக்கும்போது ஜட்டியோடு குளிச்சுக்கோங்க. ஏன்னா ப்ரைவேட் ஏரியா தான், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. நீங்கள் வந்து நியூடாக கூட குளிக்கலாம், தப்பு இல்லை. 2 பசங்க அதுக்குன்னா அப்படி குளிக்க முடியாது. ஜட்டியோட குளிச்சுக்கலாம். குளிச்சுட்டு நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஜட்டி புழிஞ்சிங்கன்னா வாரத்துக்குள்ளே காஞ்சி போயிடும். துணியை போட்டுட்டு நம்ம மேலே ஏறிடலாம். இந்த மாதிரி வெயிட்டு சுமந்துட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து வீடியோ காசெல்லாம் பேசலை, முடியல, மூச்சு முட்டுது, அப்படி இருக்குது எனக்கு. ஓகே,
வந்து நம்ம நிக்கிற பேக்ரவுண்ட் வச்சு தான் சொல்லுவோம்.
ஆமாம், அதுக்கு தான் சீன் இங்கே. சரியான வியூ மக்கள். என்ன 10 மணி ஆச்சு, அவ்வளோ அற்புதமான காட்சிகள். எனக்கு இங்கேருந்து வரதுக்கு மனசே இல்லை. என்ன பண்ணுறதுக்கு வா வா வான்னு கூப்பிட்டு போகிறாங்க. எனக்கு வந்து இந்த கூக்கல் இந்த ட்ரெக்கிங்கில் வந்துட்டு எனக்கு இந்த வீடியோ வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு மனசே இல்லை. அப்படின்னு நம்ம வீடியோ எடுத்தோன்னா அந்த பேக்ரவுண்டு, அந்த இயற்கை சுற்றுச்சூழல் வந்து ஸோ அவ்வளோ சூப்பராக நம்மளை வந்து எடுத்துக்காட்டுது. சார்ஜ் முயிற வரலும் பேசிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. ஸோ அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. நான் ஒரு 360 எப்படி போகிறேன் பாருங்கள். நம்ம ஆளுங்க போயிட்டாங்க, என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. பின்னாடி பார்த்தீங்களா, கேஜிஎஃப் படத்தில் வரும்ல, நீங்கள் மட்டும் அவன் குறுக்க போய் நின்றாதீங்க சாருங்கிற மாதிரி, நீங்கள் மட்டும் கூக்கல் ஃபால்ஸ்க்கு உங்களோட ஸ்ட்ரென்த்து ஸ்டாமினாலாம் தெரியாமல் வந்துடாதீங்க மக்களே. வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி நான் மூச்சு விட முடியும், திணற திணற பேசுகிறனோ.
அவங்க நமக்கு அப்புறம் வந்தாங்கல்ல, அவங்க தான் இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க.
ஆமாம், அட ஆமாம், அவங்க கேன் எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க.
அந்த மாதிரி
தண்ணி பாட்டில் இல்லாமல் வந்துட்டீங்கன்னா அப்படியே அடிக்கிற வெயிலுக்கு மடிஞ்சு இங்கேயே கீழே விழுந்துருவீங்க. யாராவது தூக்கிட்டு தான் போகணும்.
எக்ஸ்பீரியன்ஸ் இவரே தண்ணியை குடிக்கிறாரு.
அவருக்கு பழக்கம் இருந்தாலும் சொட்டு தண்ணி இருந்தாலும் அவர் மேனேஜ் பண்ணிக்குவார்.
குருணா தண்ணி
திரும்ப சொல்கிறது தான், கூக்கலுக்கு வந்தீங்கன்னா பயங்கர adventure கிடைக்கும். உங்களுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டாமினா நீங்கள் செக் பண்ணிக்க முடியும்.
இந்த மாதிரி ட்ரெக்கிங் போகிறதுனா இந்த மாதிரி எவ்வளோ சுத்தம்.
ட்ரெக்கிங் வருதுன்னா சும்மா உங்கள் ஊரில் கரடு குட்டையெல்லாம் எடுத்து போட்டு நான் ட்ரெக்கிங் போகிறேன் ட்ரெக்கிங் போகிறேன்லாம் வீடியோ போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோன்னா உங்கள் வீடியோ பார்த்துட்டு அப்படியே எரிச்சலாயிடுவான். ஏன்னா வச்சுக்குவேன், இதை வந்து பாரு, ட்ரெக்கிங் பண்ணி பாருங்கள், அவ்வளோதான்.
மடிஞ்சு போய் விழுந்துருவீங்க. எப்போ திரும்ப வரணும்? 5 மணிக்கு இறங்க ஆரம்பிச்சிடணும். 8 மணிக்கு மேலே ஏறிக்கணும். 8 மணிக்கு வந்துட்டு 10 மணிக்கு இறங்கிங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கேயே மடிஞ்சு இங்கேயே விழுந்துருவீங்க. நாங்கள் வந்து 9 10வது நாங்கள் ஏறிட்டு இருக்கோம். வெயில் சரியான வெயில். அதே மாதிரி இந்த தடத்தை பாருங்கள், இந்த ரூட் எப்படி இருக்குன்ட்டு. கல் பாறை தடமே இப்படி இதில் தான் நடந்து போகணும். முன்னாடி போகிற நம்ம பசங்களை பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க.
மக்களே ஒன்றும் முடியல.
8:50க்கு வந்துட்டு கரெக்டாக ஷார்ப்பாக குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு 8:50க்கு கரெக்டாக நடக்க ஆரம்பித்தோம்.
ரெண்டுக்கு எடுக்குது, டவரே எடுக்கல.
ஸோ சுற்றி பாருங்கள், அந்த அருவி சவுண்டு இன்னும் உங்களுக்கு ஸ்டாப் ஆயிருக்காதுன்னு கேட்டுட்ருக்கு.
ஆ சரிங்க.
நடக்கிறோம் நடக்கிறோம், 9:37 ஆயிடுச்சு. இன்னும் நாங்கள் அந்த டாப்புக்கு போல. நான் காமிக்கிறேன் பாருங்க, அந்த டாப் எங்கே இருக்குன்னு தெரியல, அந்த அளவுக்கு மேலே இருக்குது. நாங்கள் இன்னமும் கேசா எனக்கு இங்கே ஃபோட்டோட பாருங்க, என் பேக்ரவுண்டில் பாருங்கள் இந்த எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் நாங்கள் டாப்புக்கு வரல.
இதெல்லாம் நல்லா இருக்கு.
மனோஜ் வந்துருக்கானா அந்த வீட்டிலே படுத்து தூங்கிருப்பான். படுத்து தூங்கிட்டு
அவ்வளோ தூரம்லாம் வந்திருக்கவே மாட்டான்.
எந்த
இங்கேயே மரத்தடி உட்காந்துருப்பேன்.
அந்த தடத்துல நடந்து போனோம். அங்கிருந்து இங்க வந்து அப்படியே
ஃபால்ஸ் அதுதான், அதான் ஃபால்ஸ்.
அதுதானே ஃபால்ஸ் கேசா. ஏன்னா வீடு அங்க இருக்குங்கிறாங்க. அந்த மரத்தை நான் காமிச்சிருக்கேன். அப்படி கிட்ட வாங்க, அந்த பெரிய மரம் தெரியுது பாத்தியா? அந்த மரம் அங்க
அங்க ஃபால்ஸ் அதுடா.
ஃபால்ஸ் இங்க இருக்கு. இங்க நடந்து போனோம்னா சத்தி ஃபால்ஸ் அது அந்த வீடு தாண்டி அங்க போகணும்.
போடா. ஆமாண்ணா ஆமாண்ணா.
அந்த வீடு இங்க போகணும்னா இங்க ஃபால்ஸ் அங்க இருக்குதுண்ணா.
குளிச்ச ஃபால்ஸ் அதுதான்.
இந்த வீடு இங்க இருக்குதா? இதுல போய் இங்க வீடு இந்த தடத்துக்கு தான் இங்க போய் அங்க போகணும்ண்ணா, அங்க போகணும்ண்ணா.
இதுல இறங்கி அந்த ஒரு குச்சி மரம் தெரியுதா? குச்சி மாதிரி பச்சை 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 ரெண்டு மூணு மரம் இருக்கு.
ஆமா, கரெக்டா கரெக்டா நீ சொன்ன இல்ல, அந்த ஒத்த மரம் நான் கூட அந்த ஒத்த மரம் அந்த இந்த உயிக்கு மரம் பச்சை ஓட்டு இருக்குதா, அந்த அது மேல ஒரு மரம் பெருசா இருக்குல்ல, அந்த மரம் அதுக்கு அப்ப சொன்ன மாதிரி நீ சொன்னதான் நீ சொன்னதான் ஃபால்ஸ்,
அந்த இடத்த அந்த அண்ணன் நடந்து வரப்ப இதுதானே. அப்ப அதுதானே ஃபால்ஸ். அப்ப இங்கெல்லாம் அப்ப பெரிய பெரிய ஃபால்ஸ். இங்க பாருங்க, இங்க ஒரு பெரிய ஃபால்ஸ்.
ஆனா இங்கெல்லாம் போக முடியாது, நீங்க வாய்க்கா போகணுங்க.
சின்னதா இங்க ஒண்ணு பாருங்க, இங்க தெரியுதா ஒண்ணு? சின்ன சின்னது ஹைட்டா ஊத்துறது அந்த
ஆமா, அந்த அந்த ஹைட்டா ஊத்துறது. இதெல்லாம் சின்ன இது அப்படியே பாறை வலிஞ்சு வருது. கூக்கல் ஃபால்ஸ் போகும்போது நான் கீழே நிறையா இடத்த காமிச்சேன். இந்த கல்லுலாம் வந்துட்டு எந்த அளவுக்கு ரொம்ப டேஞ்சராக இருக்கும், அங்கங்கே பிறண்டு கிடக்கும், ட்ரெக்கிங் போகிற மாதிரி சொன்னேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நம்ம வந்து சௌரியமாக நடக்கிறதுக்கு பண்ணி கொடுக்கறதுக்கு ஸோ இங்கே இருக்க மக்கள் தான் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. இவங்களுக்கு தான் நம்ம வந்து பிக் thank பண்ணணும். ஏன்னா நாம் வந்து சேஃபாக நடந்து போகணுங்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு மண்ணெல்லாம் இழுத்து விட்டு சேஃபாக நமக்கு பண்ணுறாங்க. எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஏன் அப்படின்னா கீழே அப்படி நாங்கள் பார்த்ததெல்லாம் நிறைய கல்லுலாம் பிறண்டு கிடந்தது. அதெல்லாம் ரொம்ப ரிஸ்கான இடம். ஆமாங்கண்ணா, சொன்ன மாதிரி அண்ணா சொன்ன மாதிரி அது என்னங்கண்ணா, என்ன சொல்லுங்க மறுபடியும் சொல்லுங்கள். கண்டிப்பாக இப்போ ஏன்னா போகிற வழியில் அந்த மாதிரி தான் பாறைகள் எல்லாமே இருக்கும். அந்த பாதையே வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லெல்லாம் பிறண்டு தான் கிடக்கும். ஸோ நம்ம நீட்டாக நடந்து போகணுங்கிறதுக்காக இன்னும் கீழே 5 பேர் இருக்காங்க, இங்கேருந்து வேலை செய்கிறாங்க, நமக்காக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ எங்களுக்கு வந்து ஒரு பிக் தேங்க்கு.
சூப்பருங்கண்ணா, சூப்பருங்கண்ணா, thank you, தேங்க்யூங்கண்ணா, நன்றி. கீழே காமிச்சு பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ட்ரெக்கிங் ஒரு ரூட்டாக இருந்துச்சு.
இந்த மாதிரி
இப்போ பாருங்கள், ஒரு பிளைனாக அப்படியே மண்ணெல்லாம் வெட்டி போட்டு கொஞ்சம் அப்படியே பிளைனாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க.
இப்படி இருந்திருந்தா சூப்பரா இருந்திருக்கு.
இந்த மாதிரி தான் கொஞ்சம் நமக்கு நடக்கிறது நல்லாயிருக்கும். ஆங்கிள் ட்விஸ்ட் ஆகாது. சிலர்லாம் ஸ்லிப்பாகி கீழே விழுவாங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது. கீழே விழுந்தா கூட அடி தாங்காது, மண்ணு தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. அதான வியூ பாயிண்ட் தான் அவர் சொன்னார்ல. எப்பயுமே கீழே இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வியூ பாயிண்ட் இருக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரு, பார்த்து போகணும். அந்த அண்ணன் இறங்குற இடம்லாம் வழுக்கும், ரொம்ப சேஃபாக தான் போகணும். அதை மொதல் மனசில் வச்சுக்கோங்க. அங்கே போய் நம்ம என்ஜாய் பண்ணுறது மெயின் கிடையாது. ஸோ அது வந்து ரொம்ப வழுக்கும். நான் அப்படியே வீடியோ எடுங்கண்ணா. ஸோ கூக்கல் ஃபால்ஸ்க்கு இறங்கும்போது நீ கொஞ்சம் தூரம் இறங்குனீங்களா ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும், அதை போய் என்ஜாய் பண்ணலாம். நான் அப்படியே நீங்களும் வாங்கண்ணா. வரேன் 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 வரேன். நான் அப்படியே சீக்கிரம் ஏன்னா பாஸ் பண்ணிக்கோங்க.
கட் பண்ணிடவா?
இல்லை
ம்.
அங்கெல்லாம் வீடு இருக்குண்ணா, எப்படின்னா கட்டுவாங்க?
அவங்க போறதுக்கு எப்படியா தரமா தெரியுங்க.
ஆனால் உங்களுக்கு கை காலெல்லாம் நடுங்கலையா? நான் அப்படி கிட்ட வாங்கினா
ஓட்ட தரமா ஓட்டுறா எடுத்துக்கோ.
ஏன்னா கை காலெல்லாம் உங்களுக்கு நடுங்கலையாண்ணா?
கீழே போறோம் அப்படியே எஸ்கலேட்டர் மாதிரி இருக்கு.
இது வந்து ரொம்ப டேஞ்சரு. ஆக்சுவலாக இப்படிலாம் பண்ணக்கூடாது, சேஃபாக பண்ணுங்க. ஏன்னா சிலருக்கு இந்த ஹைட்டை பார்த்தா நடுக்கம் வந்து அப்படி கீழே ஒரு மயக்கம் வந்துடும். அதெல்லாம் இருந்தால் வராதிங்க, நாங்கள் கீழே போகிறோம்.
என்ன இது அது ஃப்ளைட்ல நிக்கிற மாதிரி.
நான் அப்படியே எடுத்துகிட்டே இருங்க.
நான் அப்படியே இங்கேயே நின்றுக்கிறேன்.
நீங்கள் இங்கே கூட நின்றுக்கோங்க.
Don't worry,
பாரு, என்ன பிடிக்க அப்படி போயிடுச்சு, உள்ள குதிக்கூடாது, ஸ்லிப்பர் என்னடா ஆகும்?
நீ ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா அவனையும் சேர்த்து இழுத்துட்டு போ.
ஏடா வெங்காயம் அங்கே போகிற பள்ளத்தாக்க எங்கே இருக்கேன் தெரியுமா? உலகத்திலே உயர்ந்த இடத்துல நான் உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ இதை வந்து நான் பெருமையாக சொல்லிக்குவேன். ஏன்னா பாருங்களேன் எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கில் நானும் கேசம் நின்றுருக்குன்னு. இந்த மாதிரி முட்டாள்தனமெல்லாம் யாரும் பண்ணிடாதீங்க. எங்களுக்கு கொஞ்சம் தைரியம் அதிகம், சேஃபாகவும் வருவோம். அதனால நாங்கள் இங்கே நிற்கிறோம்.
தைரியம் எங்களுக்கு போறாரு.
ஸோ அதை நீங்கள் ஃபோட்டோஸ் நான் நிறைய அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். கீழே ஒரு வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். சும்மா வேறு லெவலான வியூ பாயிண்ட்டு.
நடந்து
அவரெல்லாம் கண்ணு தெரியாத தூரத்துக்கு போயிட்டாரா.
அங்க தண்ணி எங்க போகுதுங்கிற, வீட்டுக்கு தானே போகுது தண்ணி.
இங்கே பாருங்க, ஒரு எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு. நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் ட்ரெக் பண்ணி தான் அந்த ஃபால்ஸ்க்கு போனோம். ஒருத்தர் நாங்கள் ஏறும்போது ஒருத்தர் மூட்டை தூக்கிட்டே இறங்கினாரு. இங்கே அந்த பெண்டு பெண்டை தெரியுது பாரு, பாம்பு மாதிரி. அதில் இறங்கி அங்கே போயிட்டு ஒரு துளியூண்டு வெள்ளை கலர் ஒரு மூட்டை தூக்கிட்டு போகிற தெரியுது எங்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் இந்த மாதிரி மலைவாழ் மக்கள் வந்து மேலே இருந்து காய்கறி அரிசி எல்லாமே அங்கே கொண்டு போயிட்டு இருக்காங்க. வியூ பாயிண்ட் வந்துட்டோம். சும்மா மிஸ்டி. ஆனால் எப்பயுமே இந்த மாதிரி தான் மிஸ்ட் வருங்களா? சீசன் மட்டும்தான். சும்மா அடித்து நெவுத்திட்டு வருது. ஆக்சுவலாக இந்த பாறை உங்களுக்கு தெரியுதா? காலையில் நான் எப்படி காமிச்சேன் அந்த ஏரியா வந்து எப்படி நான் காமிச்சேன், இப்போ அந்த ஏரியா பாருங்க எப்படி இருக்குன்னு. அதே தான் பாருங்க. ஸோ நான் போய் காமிக்கிறேன். இப்போ இறங்கி போகிறாங்க சிவா.
பாருங்க, இப்போ அந்த கல்லுலாம் தெரியவே இல்லை, அந்த அளவுக்கு இருக்குது. சும்மா நான் காசுலாம் அங்கே எதுவும் இல்லை இப்போ வண்டியில், ஏன்னா அவங்க வண்டியிலே தான் இருக்காங்க. வண்டி சாவி எடுத்துட்டேன். அப்பா சாமி, எதுவுமே தெரியல மக்களே. இப்போ நான் ஜஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்ஸ்க்கு மட்டும் தான் இங்கேருந்து ஃபுல் ஷூட்டு நான் எடுத்துகிட்டு போனேன் வீடியோ. இங்கே பாருங்க, அதான் அங்கே தான் உட்காந்து நான் எடுத்தேன். இப்போ எதுவுமே தெரியல. ஜஸ்ட் நோ தான் வந்து மிஸ்ட் கொஞ்சம் கிளியர் ஆச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. ஒரு 5 செகண்ட்ஸ்க்கு முன்னாடி ஃபுல்லாக அடிச்சிட்டு இருந்துச்சு.
சத்தம் கேட்க தெரியுதா?
இப்போ வந்து மறுபடியும் மிஸ்ட் எல்லாமே கிளியர் ஆயிருக்கு. நான் அப்படியே திரும்பி காமிக்கிறேன் பாருங்க, என்னோட பேக் சைடில் கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சு.